Lollipop lollipop. அவங்க சூர்யாவோட வீட்டுக்கு போகிறோம். ஸோ அவங்க வீட்டில் போய் ஒரு குட்டி பிரஞ்ச் தான் எங்களோட ஃபர்ஸ்ட் பிளான்.
சம்ஸ் கச்சோரி.
இது சூப்பராக இருக்குடா.
சூர்யா பொண்ணு பார்க்க
டூருக்கு பெருசு. Hello, hi, welcome back to CEG couple vlogs. நான் உங்கள் Durga. So இன்னைக்கு வந்து ஒரு pleasant Sunday in நாகர்கோயில். இது என்னோட ஃபர்ஸ்ட் vlog இந்த மாதிரி போடுறேன். நாங்கள் இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போகிறோன்ட்டு நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பாருங்க. இப்போ வந்துட்டு காலையிலே நாங்கள் கிளம்பிட்டோம். டைம் 10:30 ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அகரன் அத்தையோட வீட்டுக்கு போகிறோம். ஸோ பேசிக்கலி சூர்யாவோட வீட்டுக்கு போகிறோம். ஸோ அவங்க வீட்டில் போய் ஒரு குட்டி பிரஞ்ச் தான் எங்களோட ஃபர்ஸ்ட் பிளான். வண்டி எடுப்போமா? அம்மா எங்கே போகிறீங்க? அத்தை எங்க? சூர்யா அத்தை எங்க? எங்க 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 மேல எங்க தேடுற? அகரன் தான் இப்போ வண்டி ஓட்டி எல்லாரையும் கூட்டிட்டு போக போறாரு. அகரன் எப்படி ஹார்ன் அடிச்சீங்க? ஹார்ன் எப்படி அடிச்சீங்க? ஹாய் சொல்லுங்க. ஹாய். பெருசு மாஸ் பண்றீங்களே, எனக்கு தெரியாது இன்னொரு வீட்டுலாம். ஆமாம்ல, இது ஸ்ட்ரைட்டா வந்திருக்கலாம். மாஸ் பண்ணிட்டீங்க கோகுல் பிரசாத். யாரு அது போட்டோல? யாரு அங்க? யாரு இருக்கா? அகரன் குட்டா, அது யாரு போட்டோல? விழுந்துற போது. யாரு இது? வெக்கத்தை பாரு. யாரு இது?
இது யாரு?
லிப்பி அத்தையா?
இது யார் நிக்க?
பாத்தியா? எத்தனை ஃபிஷ்?
ஆ,
அவனுக்கு அதுதான் வேணும்.
கையில வச்சுக்க.
பார்த்தீங்கன்னா, புது இடம் அப்படிலாம் எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. ஓகே, நம்மள சுத்தி நம்ம தெரிஞ்சவங்க எல்லாருமே சூர்யா ஃபேமிலி பார்த்தீங்கன்னா, நாங்க போன அன்னையிலேருந்தே வந்துட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுமே ரொம்ப பழக்கமாயிடுச்சு அவனுக்கு. அதனால அவன் பாட்டுக்கு கம்ஃபர்டபுளா ஓடுறது, தாவுறதுன்ட்டு ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிட்டே
பாப்பா பொம்மையாமு வாவோ சொல்லு பாப்பா பொம்மைக்கு. வாவோ சொல்லு வாவோ.
உட்காருங்க, கீழே உட்காருங்க.
ஏப்பா அகரனுக்கு எவ்வளோ டாய்ஸ். அங்க பாரு, ஜிராஃப் எல்லாம் இருக்கு பாரு.
ஜிராஃபி பாருங்க, இங்க பாரு, இங்க பாரு, லிப்பியத்தை என்ன டாய்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கு பாரு.
இங்க பாரு லிப்பியத்தை என்ன டாய்ஸ்.
நாய்க்குட்டி,
உனக்கு டைகர் வேணுமா?
டைகர்,
உனக்கு இந்த பொம்மை தான் வேணுமா? டே ஏன்டே? ம்
ஜிராஃபி பாருங்க, ஸ்ப்ரிங் முடிய பாரு.
ம் அகரன் பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை டான்ஸ் ஆடு, பட்டர்ஃப்ளை டான்ஸ் ஆடு.
சாஞ்சாடுது பாரு, சாஞ்சாடுது பாரு.
பட்டர்ஃப்ளை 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 பட்டர்ஃப்ளை.
ஆடுங்க ஆடுங்க.
ஏ அங்க பாரு, அவனுக்கு ஷோகேஸ் எல்லாம் வெளியே வந்துட்டு.
அப்படி பாரு.
அவனுக்கு அந்த பொம்மை மட்டும்தான் வேணும்.
அப்படியே அங்க வைங்க, சரியா இருக்கு. கடையா
சம்ஸ் கச்சோரி,
நார்த் இந்தியன்
ஒரிசா ஸ்பெஷல் புதினா சட்னி.
என்ன வேணும்?
கச்சோரி வேணுமா? சமோசா வேணுமா?
ஆனா அவனுக்கு என்ன கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆப்பிள், பச்சை மிளகாய் செடி, பச்சை மிளகாய் டோருக்கு பெருசு. ஒரு கட்டிங்ஸ், இதுல ஒரு கட்டிங்ஸ், இது ஒன்று, இந்த ரோஸு. இதுதான் இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு போய் தொங்க போடலாம் நிறைய. இது இன்னும் எடுத்துட்டு போய் தொங்க போடலாம் நிறைய.
எது சொல்ற?
இந்த செடி, இந்த ரப்பர் மாதிரி இருக்கு, இது இருக்குல்ல, இது இல்லாம இந்த
இது இல்ல, இது அதே தான். அந்த ரப்பர் மாதிரி இருக்கிறது வெளியே இருக்கு. நான் எடுத்தேன்.
அதான்
சூர்யா வீட்ல எனக்கு மெயின் அட்ராக்ஷனே பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்ல அவங்க அம்மா வச்சிருக்க இந்த செடி எல்லாமே தான். ஸோ க்யூட்டா இருக்கும், டிஃப்ரெண்ட்டா இருக்கும். நான் வந்துட்டு சென்னை வரப்ப இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு போவேன். ஆனா என்னால சென்னையில மெயின்டெயின் பண்ணவே முடியாது. இங்க பார்த்தீங்கன்னா, செம்மையா கலர்ஃபுல்லா வச்சிருப்பாங்க.
இது சூப்பரா இருக்குடா.
சூர்யா பொண்ணு பார்க்கப்ப வந்துக்கிறாரு.
ஆமால, இந்த இங்க தானே சாப்பிட்டோம். குரு எங்க
இது பெரிய பறவை. 6 7 இருக்கா? 8 நாள். அங்க ட்ரெயின் இருக்கா? அங்கா அங்க ட்ரெயின் இருக்கா?
இந்த கிரியேட்டிவிட்டி யார் வேலை?
அங்கா. ஆமா,
சூப்பராக இருக்குல்ல. இது எல்லாமே பன்னீர் சோடாவா?
காளிமா நான் வர போட்டு வந்தான்.
காளிமார். ஸோ இப்போ நம்ம வந்து சூர்யா வீட்டிலேருந்து என்னென்ன செடியை ஆட்டையை போட போகிறோங்கிற டிஸ்கஷன்ஸ் போயிட்டுருக்கு.
எப்படி ஆட்டையை போட்டாலும் கொன்னுடுவேன். அப்படி ஒரு வாரத்துல கொன்னுடுவேடி.
No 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 no, இதெல்லாம் அழகாக இருக்கு. எங்க தோ தோ எங்க இருக்கு ட்ரெயின்?
ட்ரெயினுங்கடி
ஊஞ்சல் எங்க? ஊஞ்சல் ஆடுவோமா?
மங்களு.
போதுமா? டிக்கி பார்த்தோம்.
ஏய், என்னது? இங்க பாரு அம்மு, எப்படி மம்மு சாப்பிட போகுது பாரு.
எத்தனை பேட்ச்மா இருக்கு?
ஓகே, அண்ணன் போயிட்டாங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் எங்க போக போறோம்?
சோறு தின்ன போகிறோம்.
ஆமாம், ஸோ எங்கள் ஏரியாவில் புதுசாக ஒரு செம்மையான ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாமா. அதனால இப்போ எல்லாருமா சேர்ந்து அங்கே சாப்பிட போகிறோம். பவுண்ட் ரோடு
நம்ம பெண்பாடசாலை ரோட்ல
ஃப்ரண்ட்ல யாரு?
தாத்தா வந்தாச்சு.
இது என்ன இப்போ ஞாயிற்றுக்கிழமை கூட்டி மீன் சாப்பாடு போட்டுருந்தா. வா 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 ராஜா ராஜா பா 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 பா
எங்கள் ஊரில் ஒரு தெரு ஃபுல்லாக நகைக்கடையாக இருக்கும். அந்த தெருவுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். நகைக்கடை நகைக்கடை நகைக்கடை, இந்த பக்கமும் நகைக்கடை.
பா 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 பா. இல்லை, இந்த மாலை. ஓ, அது இங்கே. அப்படி திறக்கக்கூடாது பூ.
சூர்யா வீட்டில் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எல்லாருமே சேர்ந்து லஞ்சுக்கு வெளியே போயிருந்தோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து மெயினாக மந்தி பிரியாணி வந்து புதுசாக ஒரு ஷாப்பில் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஷாப்புக்கு தான் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போனோம்.
பிளாஸ்டிக்கு. பாய். கண்டுக்கவே இல்லை பாரு.
என்ன பண்றீங்க?
படி படி.
இப்போ இது என்ன மட்டனா?
இரு இரு, உங்க போட்டோ எடுத்துக்கோ.
லாலிபாப் லாலிபாப் அவங்களுக்கு எடுத்து வச்சு. ஸோ வெஜ் பீப்புளுக்காக பன்னீர் tikka.
Copper Pots Cafe and restaurant. நமக்கும் இல்லாம அங்க போயிட்டு
ஐயோ நமக்கு
நம்மளோட யாரோ.
ஷாப்பிங் போகலாம். ஸோ இப்போ வந்துட்டு பக்கத்துலேயே மாலில் ஷாப்பிங் வந்திருக்கோம். அகரன் அப்பா கிட்ட தூங்க வச்சுட்டு நான் வந்திருக்கேன். அம்மா அப்பா எங்கே? எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் தேடணும். அப்பா அம்மா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். எனக்கு பார்த்தீங்கன்னா Gokul Prasad half an hour time கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே எனக்கு தேவையானது எல்லாத்தையும் ஷாப்பிங் பண்ணிட்டு போயிடணும். எங்க எனக்கு கண்டுபிடிப்பேன், கண்டுபிடித்து விட்டேன்.
ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு எனக்கு பிடிச்ச குட்டி குட்டி ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே ஷாப்பிங் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ளசன்ட் சண்டே vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு என் கூட கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.